Hello friends, veg momos எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், ஒரு குடை மிளகாய், ஒரு கேரட், முட்டைக்கோஸ் கால் கப், கருவேப்பிலை கொஞ்சமாக, மல்லி இலை கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒரு கப் மைதா, ஒரு பாத்திரத்தில் மைதா ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் நெய், நெய்க்கு பதிலாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு, வாட்டர் ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இது ஒரு பக்கமாக நம்ம ஒதுக்கி வச்சுருவோம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில், கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸை இதில் ஆட் பண்ணிக்கணும். ஒரு 2 மினிட் ஃப்ரை பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெப்பர் பொடி, 2 மினிட் ஃப்ரை பண்ணால் போதும். அப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டையை எடுத்து ரவுண்டு ஷேப் ஆக்கிக்கணும். இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் இதில் ஒரு ஸ்பூன் வச்சு மடித்து எடுத்துக்கணும். இட்லி பாத்திரத்தில் தட்டு மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்ச மோமோஸை 5 மினிட் குக் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ ரெடி ஆகிடுச்சி. சாஃப்டான வெஜ் மோமோஸ் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.